ஆலயத்தில் உபதேசித்து, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல முறிந்து போன சீஷர்களை நோக்கி, அலுப்புமின்றி வேலையாட்களோ கொஞ்சம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க அவர் என்ன சொல்லுகிறார்? இவர்களெல்லாம் யாரையும் விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால என்ன செய்தாராம்? மனதுருகி அங்க இருந்த வியாதியஸ்தர்களை என்ன செய்தாராம்? சுகப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இயேசப்பா என்ன செய்யறாரு? ஒவ்வொரு ஒரு பலவீனத்தையும் பார்க்கிறாரு. அவர்களை குணப்படுத்த யாரும் இல்லை, அவர்களை விசாரிக்க யாரும் இல்லை, அவர்களை தேற்ற யாரும் இல்லை, அவர்களை பார்க்க யாரும் இல்லை. அப்ப என்ன செய்கிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்ன செய்கிறார்? அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார், அவர்களை பலப்படுத்துகிறார், அவர்களை ஆட்சி தேற்றி அவர்கள் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். அப்ப ஆண்டவர் என்ன செய்கிறார்? தேவன் விடுதலை தருகிறார் தேவன். அப்ப ஐயசப்பா எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரு? நம்மளை போல பலவீனம் உள்ளவர்களை, திக்கற்றவர்களை, ஏழைகளை, கைவிடப்பட்டவர்களை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. அப்ப அந்த செய்து ஏசப்பா உலகத்துல நிறைய பேர் சொல்வார்கள், ஏசப்பா வெள்ளைக்கார கடவுள், வெள்ளைக்கார கடவுள்ல வியாதிஸ்தரை சுகப்படுத்துகிற கடவுள். ஆமாவா? இந்த ஸ்தோத்திரமே சொல்ல மாட்டீங்களே. ஆமென். அப்ப ஆண்டவர் பிள்ளைகள் ஏசப்பா சுகப்படுத்துவார் போது ஆமே அல்லேலூயா சொல்லணும். ஏசப்பா நம்மளை தேடிதான் வந்தார் சொல்லும் போது ஆமே அல்லேலூயா சொல்லணும். என்னோட பிள்ளைங்க, ஏன்னா ஏசப்பா அப்பதான் என்ன செய்வாரு? சந்தோஷப்படுவார். என் பிள்ளைங்க என்ன கூப்பிடுறாங்க, விசுவாசிக்கிறாங்க, நம்புறாங்கன்னு என்ன செய்வார்? நம்ம மத்தியிலே கலந்து வருவார். அப்ப ஆண்டவர் நம்மளை என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார். இப்ப அந்த ஒரு சின்ன ஒரு பாடல் நம்ம பாடுவோமா? அத்தனையும் தகர்த்திடுவாரே அத்தனையும் தகர்த்திடுவாரே. எந்த இயேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். எந்த இயேசு கைவிட மாட்டார். என்றும் அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னலை போராட்டத்தில், இன்னலை போராட்டத்தில் நேச என்னை தாங்குவார், என்னை தாங்குவார், உன்னை கைவிட மாட்டார், உன்னை என்றும் மறந்திட மாட்டார். இங்க உங்களுக்கு பைபிள் கொடுக்கப்படுது, பப்ஸ் கொடுக்கப்படுது, பிஸ்கெட் கொடுக்கப்படுது. உங்களுக்கு மற்ற காரியங்களை ஜூன் மாசம் உங்களுக்கு நீங்க கேட்டதெல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுக்கப்படும். ஓகேவா? நீங்க என்ன விரும்புனீங்களோ அதை உங்களுக்கு ஜூன் மாசம் வாங்கி தரப்படும்.
நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தா, நீர் மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தா,
நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தா, நீர் மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தா.
அடையாளம் தெரியாத அனாதையாய் நான் என்றோ எங்கோ மடிந்திருப்பேன்.
அடையாளம் தெரியாத அனாதையாய் நான் என்றோ எங்கோ மடிந்திருப்பேன்.
என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என்னை அரவணைக்க யாரும் இல்லை, என்னை தேற்றிடவும் யாரும் இல்லை, என்னை தேடிடவும் யாரும் இல்லை. நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தா, நீர் மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தா.
என் தனிமையின் நேரத்தில் என்னோடு நீர் இருந்தீர். நான் சோர்ந்திட்ட நேரத்தில் நீரே பெலன் தந்தீர்.
என் தனிமையின் நேரத்தில் என்னோடு நீர் இருந்தீர். நான் சோர்ந்திட்ட நேரத்தில் நீரே பெலன் தந்தீர்.
நான் மனவேதனையால் தவித்த போது என் மனதிற்கு மருந்தானீர்.
நான் மனவேதனையாய் தவித்த போது என் மனதுக்கு மருந்தானீர்.
என் இயேசுவை போல் யாருமில்லை, அவர் அன்பிற்கிடார் எதுவுமில்லை. என்னை பாவி என்று அவர் வெறுக்கவில்லை, அவர் நடத்தினதை நான் மறக்கவில்லை.
நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தால், நீர் மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தால். என் தோல்வியின் நேரத்தில் துணையாக நீர் இருந்தீர். நான் தவறின நேரத்தில் கரத்தில் ஏந்தி கொண்டீர்.
என் தோல்வியின் நேரத்தில் துணையாக நீர் இருந்தீர். நான் தவறின நேரத்தில் கரத்தில் ஏந்தி கொண்டீர்.
என் தோல்வியின் நேரம், நான் கலங்கின நேரம், உம் தோள் மீது சாய்த்து கொண்டீர்.
என் தோல்வியின் நேரம், நான் கலங்கின நேரம், உம் தோள் சாய்த்து கொண்டீர். என்னை புரிந்து கொள்ள இயேசு உண்டு, என்னை அரவணைக்க என் நேசருண்டு, என்னை தேற்றிடவும் என் இயேசு உண்டு, என்னை தேடிடவும் என் நேசருண்டு. நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தால், நீர் மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தால்.
எனக்கு யாருண்டு? கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு? கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. உடைத்தீர், உருவாக்கினீர், சிக்ஷித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு? கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. பள்ளத்தின் நடுவில் நான் அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன். ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன். இயேசுவில்லா வாழ்வை நான் வெறுத்தேன். பள்ளத்தின் நடுவில் நான் நடந்தேன். அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன். ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன். இயேசுவில்லா வாழ்வை நான் வெறுத்தேன். உடைத்தீர், உருவாக்கினீர், சிக்ஷித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு? கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே.